காவிரியில் தண்ணீர் திறக்க உத்தரவிடக் கோரி கர்நாடக மாநில அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு நாளை வழக்கு தொடர இருக்கிறது. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் இன்று சென்னை அயனாவரத்தில் உள்ள பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டிற்கு மத்திய இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே சென்றார். ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடியை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அங்கிருந்த ஆம்ஸ்ட்ராங் படத்துக்கு மலர் தூவி ராம்தாஸ் அத்வாலே மரியாதை செலுத்தினார். எடப்பாடி பழனிசாமி சாணக்கியர் என்பதை 2026 சட்டசபை தேர்தல் மூலம் நிரூபிப்போம் என செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆன்லைன் மூலமாக மதுபானம் விற்பனை செய்ய தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் ஆன்லைன் மூலம் மதுபானங்கள் விற்பனை செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் டெட்ரா பாக்கெட் எனப்படும் காகித குடுவையில் மதுவை அறிமுகம் செய்யும் திட்டமும் இல்லை எனவும் டாஸ்மாக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியுடன் கூட்டணி அமைத்தது மக்களவை தேர்தலுக்கு மட்டுமே. எனவே வரும் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடும். ஆட்சியில் உள்ள அரசு தங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக சாக்கு போக்கு கூறுகிறது என டெல்லி மாநில காங்கிரஸ் தலைவர் தேவேந்திர யாதவ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ள அனைத்து தனியார் தொழில் நிறுவனங்களிலும் சி மற்றும் டி கிரேட் பணிகளுக்கு முழுவதும் கன்னடர்களை மட்டுமே வேலைக்கு எடுக்கும் மசோதாவுக்கு நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டம் ஒப்புதல் அளித்துள்ளது என சித்தராமையா எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருந்தார். இதற்கு கடுமையான விமர்சனம் கிளம்பிய நிலையில் அந்த பதவியை நீக்கியுள்ளார். துபாய் ஆட்சியாளரின் மகளான Sheikha Mahra bint Mohammed bin Rashid Al Maktoum தனது கணவர் Sheikh Mana bin Mohammed bin Rashid bin Mana Al மக்தூமிடமிருந்து இன்ஸ்டாகிராமில் விவாகரத்து செய்வதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட கம்பீர் 5 பேரை துணை பயிற்சியாளராக நியமிக்க பரிந்துரை செய்த நிலையில் BCCI அதை ரிஜெக்ட் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.